மீட்பின் பரிசுகளை வழங்கினீரே. அவரது பரிந்துரையை நாங்கள் உணரவும் அவர் வழியாக வாழ்வின் ஊற்றாகிய.
தூய ஆவியாரின் பெயராலே.
ஆண்ட இறைவனின் தாய் என்னும் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. திருவருகை கால மனமாற்ற தூண்டுதல் பெற்று
இயேசு ஆண்டவரின் கல்வாரி திருப்பலி என்ற புதிய ஆண்டின் முதல் அலுவலாக, இதன் அடையாளமாக தொடக்கத்திலேயே நாங்கள் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஆண்டை இந்த ஆண்டு முழுவதும் நாம் எல்லோரும் எல்லா நேரத்திலும் நினைவு கூற வேண்டும் என்று நாங்கள் அந்த நினைவு பலகையை திறந்து வைத்தோம். அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது.